நெல்லை அறுவடை பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வைக்கோலை கட்டுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க அது. இந்த மிஷினில் வைக்கோல்லாம் எடுத்து போட்டு ஒரு சணலை போட்டு ரெண்டு பக்கமும் டைட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வைக்கோலை கட்டி தனியாக வெளியே எடுக்கிறாங்கன்னு வேற லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக ஒரு பிவிசி பைப்பில் ஆணிலாம் அடிச்சு அதை கனெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக ஒரு கார்டன் டெக் மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்ட்டு. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் வர களைகள்லாம் சுலபமாக ரிமூவ் பண்ணிக்கலாங்க. வேற லெவல் ஐடியாங்க. வீடியோவில் பாருங்களாங்க, ஒரே ஒரு சட்டி கலப்பை இருக்கிற மாதிரியான கலப்பையை பயன்படுத்தி நிலத்தை உழுதுறது போல மூலமாகவே எவ்வளோ சூப்பராக சக்கரவள்ளி கிழங்குல அறுவடை பண்ணுறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்ல. மரங்களை சுற்றி வட்டப்பாத்தி எடுக்கணும்னா நம்ம ஊரில் கஷ்டப்பட்டு மண்வெட்டி வச்சு வெட்டிட்டு இருப்போங்க. அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக வேகமாகவும் வந்து வட்டப்பாத்தி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு வேற லெவலில். இந்த மிஷினோட பேர் கிரைன் பேக்கிங் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி நம்ம காய வச்ச நெல், கோதுமை, தானியங்கள்லாம் ஈஸியாக மூட்டை பிடிச்சிக்கலாங்க. நார்மலாக வந்து மூட்டை பிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை பயன்படுத்தும் போது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. சூப்பராக இருக்குல்ல. தோட்டத்தில் வரக்கூடிய பில்லுங்களை கட் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய கிராஸ் கட்டர் மிஷின்லாம் வந்துருச்சுங்க. ஆனால் அப்போல்லாம் இந்த மாதிரி கிராஸ் கட்டர் மிஷினை பயன்படுத்தி பில்லை கட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன், வேற லெவல் இருக்குல்ல. வெளிநாட்டுலாம் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக பேல டிராக்டர் அரெஸ்ட் பண்ணிட்டு மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் வயல் நடுவில் இருக்கிற பைப் ஏற்றுக்கூடாதுன்னு கம்பி மேலே வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக தாண்டி வராங்கன்னு பாருங்களேன். அதே நம்ம ஊராக இருந்துச்சுன்னா இந்த பைப் ஏற்றிட்டே போகுங்க. அறுவடை பண்ண வெங்காயத்தை வெங்காயத்தாள் தனியாக வெங்காயம் தனியாக பிரிக்கிறதுக்கு சூப்பரான மிஷின் இது. எவ்வளோ பிரமாதமாக அந்த மிஷினில் கொண்டு போய் வைக்க மட்டும் தான் செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக வந்து கட்டாயி தனியாக கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. மல்ச்சிங் சீட் போடுறதுக்கு சூப்பரான மிஷின் அது. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மல்ச்சிங் சீட்டும் போட்டு நிலத்தை உழுதுட்டு சேம் டைமில் மண் அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க. இந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக நம்ம பயிருக்கு போட்ட ட்ரிப் இரிகேஷனை கிராப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது ஒவ்வொரு நாள் ரிமூவ் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினை பயன்படுத்தி ஒரே டைமில் 4 பைப்பு ரிமூவ் பண்ணுறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இப்படி ஒரு ஐடியா வாங்க. எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரை மோட்டரில் கனெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களேங்க. எப்படி தான் இப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியலங்க. வேற லெவலுங்க. வெங்காயத்தை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க அது. நம்ம ஊரில் வெங்காயத்தை அறுவடை பண்ணணும்னா கையில் தாங்க பிடிங்கிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக அந்த மிஷினை பயன்படுத்தி வேகமாகவும் சுலபமாக அறுவடை பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு வேற லெவலில் இருக்குல்லங்க. நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரில் உழுதா எந்த அளவுக்கு உழுகுமோ அந்த அளவுக்கு மேனுவலாக உழுதுட்டு வராங்கன்னு வேற லெவலில் இருக்குல்ல. வீடியோவில் பாருங்களாங்க, தண்ணி பாய்ச்சும் போது ஃபோர்ஸாக தண்ணி விழுகும் போது மண்ணெல்லாம் நிறைய அரிச்சிட்டு போகணும். எவ்வளோ சூப்பராக பைப்புலேயே வந்து தகரத்தை அட்டாச் பண்ணி சூப்பராக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. நிலத்தை ஆயமாக உழுகிறதுக்கு சூப்பரான எக்யூப்மெண்ட்டுங்க. இந்த எக்யூப்மெண்ட்டோட பேர் 4 Sunman 50 HP tractor with 3 display அட்டாச்மெண்ட்டுங்க. இதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு ஆழமாக உழுதுட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். மண்ணே எந்த அளவுக்கு திருப்பி போடுதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்லங்க. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளுக்குலாம் அதாவது பூச்சி பிரச்சனை வந்துச்சுன்னா மருந்தடிக்க ஆளுங்க கூப்பிட்டா வரமாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு கேஜெட் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டா போதும். நம்ம சுலபமாக வாட்டர் கேனில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம சுலபமாக மருந்து அடிச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக போகணும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. நெல்லை சரியான இடைவெளி நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கட்டையை பயன்படுத்தி நிலத்தில் ஸ்கொயர் ஷேப்பில் கோடு போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த ஸ்கொயர் ஷேப்பில் 4 கார்னர் நடுறது மூலமாக எவ்வளோ சூப்பராக கரெக்டான இடைவெளியும் நேரம் நட்டே வராங்க. வேற லெவல் ஐடியாவில். செடிகளை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் செடியை தலைகீழாக வைக்க தாங்க செய்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக அதுவே கொண்டு போய் நடவு பண்ணுதுன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தண்ணியும் பாய்ச்சிட்டே வருது சேம் டைமில்.
வேறு லெவலுங்க. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் டூலுங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு 360 டிகிரியில் தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. எந்த அளவுக்கு தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடுதுன்னு பாருங்களேன், வேறு லெவலுங்க. மல்ச்சிங் ஷீட்டை போடுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக இழுத்துட்டு போகிறது மூலமாகவே மல்ச்சிங் சீட்டையும் போட்டு மண்ணு அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்லங்க. மரவள்ளி குச்சியை நடவு பண்ணுறதுக்கு இப்படி ஒரு ஐடியாவாங்க. நம்ம ஊர்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடி நடவு பண்ணிட்டு இருப்போம். இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக படுத்தபடி நடவு பண்ணிட்டே போகிறாருன்னு, வேற லெவலுங்க. அடேங்கப்பா, எவ்வளோ பிரமாதமாக போட்டில் மோட்டரை ஃபிட் பண்ணிட்டு வாய்க்கால் இருக்கிற தண்ணியை தென்னை மரங்களை எப்படி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களாங்க. சூப்பரான ஐடியாங்க இது. கரும்பு நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுகிற கலப்பையிலே உட்காந்துட்டு அதில் ஒரு பிவிசி பைப் மாதிரி அட்டாச் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த பைப்பில் கரும்பு வைக்கிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணிட்டே போகிறாங்க, வேறு லெவலில் இருக்குல்ல. எல்லாம் மூட்டை பிடிச்சதுக்கப்புறம் அதை தைக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. நம்ம நார்மலாக ஊசி நூலை வச்சு தைச்சிட்டு இருப்போங்க, அது கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கும். ஆனால் அந்த மிஷினை பயன்படுத்தி தைக்கும்போது எந்த அளவுக்கு வேகமாகவும் ஈஸியாகவும் தைக்கிறாங்கன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வெங்காயங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய களைகளை மேனுவலாகவே ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல. வீடியோவில் பாருங்களேங்க, எவ்வளோ பிரமாதமாக வண்டியில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்க மூட்டை பிடிக்கும் போதே நல்லா குவாலிட்டியாக இருக்கணும்ன்ட்டு எவ்வளோ சூப்பராக வாஷ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சோண்டு மட்டும் போகிற மாதிரி எவ்வளோ அழகாக ஓப்பன் பண்ணி மூட்டை பிடிக்கிறாங்கன்னு வேறு லெவலில். செடிகளை சரியான ஸ்பேசிங் நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக இந்த வி ஷேப்பில் இருக்க குச்சியை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக ஹோல்ஸ் போட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம கரெக்டான இடைவெளி நடவு பண்ணிக்கலாங்க, சூப்பராக இருக்குல்ல. நம்ம வீட்டில் வளரக்கூடிய செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான இரிகேஷன் டூலுங்க இது. இந்த டூலை நம்ம ஈஸியாக வாட்டர் can attach பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம செடிகளுக்கு கிட்ட வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி போகணுன்றதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக ட்ரிப் இரிகேஷன் மாதிரி சொட்டு சொட்டா வருதுன்னு பாருங்க. நம்ம ஊர்லலாம் களை எடுக்கணும்னா கீழே குனிஞ்சபடி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஸ்மார்ட்டாக யோசிச்சு உட்காந்தபடி களை எடுத்துகிட்டே போகிறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. நார்மலாக கட்டின வைக்கல் மூட்டையெல்லாம் கொண்டு போயிட்டு மிஷினில் வைப்பாங்க, அது வந்து வண்டிக்கு லோடு ஏற்றும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக அந்த வேலையே இல்லைங்க. இந்த மிஷினே கீழே இருக்க வைக்கோல்லாம் கலெக்ட் பண்ணி எவ்வளோ சூப்பராக வண்டிக்கு லோடு எடுத்துன்னு பாருங்களேன், வேற லெவலில். பாலி ஹவுஸ் போகிறதுக்கு தேவையான கம்பிகளை இன்செர்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. நம்ம நார்மலாக கையிலே இன்செர்ட் பண்ணோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி டூலை பயன்படுத்தும் சுலபமாக வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக நட்டுட்டே வராங்கன்னு பாருங்களேன். வாய்க்காலில் போகிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு அந்த காலத்துலாம் பாருங்கள், எந்த மாதிரியான இரிகேஷன் சிஸ்டம் பயன்படுத்தி எப்படி பாய்ச்சுறாங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க இந்த மெத்தட். நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக கலப்பையை சைக்கிள் மாதிரி இருக்கிறத அட்டாச் பண்ணிட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுதுட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் மரவள்ளி குச்சி நடுறதுக்கு கையில் கஷ்டப்பட்டு நட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் உட்காந்தபடியே சுலபமாக வந்து நட்டுட்டே போகிறாங்கன்னு வேற லெவலுங்க.
உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினோட பேர் பொட்டேட்டோ ஹார்வெஸ்டருங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி உழுதுட்டு போகிற மூலமாகவே எவ்வளோ சூப்பராக மண்ணுக்கடியில் இருக்க உருளைக்கிழங்குலாம் வெளியே தள்ளி விடுதுன்னு பாருங்களேன். இதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து கலெக்ட் பண்ணிக்கலாங்க. வேறு லெவல் இருக்குல்ல.